சிவகங்கை அருகே கீழ்பாத்தி அம்மன் கோயில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் 47 ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை அருகே அண்ணாமலை நகரில் அமைந்துள்ள கீழ்பாத்தி அம்மன் கோயில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 15 ஜோடி மாடுகளும் இரு சுற்றுகளாக நடைபெற்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 32 ஜோடி மாடுகளும் பங்கேற்றன. பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும் சின்ன மாட்டு வண்டி போட்டிக்கான எல்லையாக 6 மைல் தூரமும் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மாடுகள் பங்கேற்றன. சிவகங்கை இளையான்குடி தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் நின்று ஏராளமான பொதுமக்கள் பார்த்து ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது.
நாட்டரசன் கோட்டை காவல்துறை RS Palaniappan மீதான பஸ்வான் கவிஞர் மனைவி மணி நீதி தேவர் மீதான தேவர் மகன் சத்யா கணேசனா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கூட்டாண்டம் மகுமைக்கு கொண்டார் மேலூர் குத்துப்பாய். இரண்டாவது திருப்பதற்கு நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா? நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா? நாட்டரசன் கோட்டையா அவனியாபுரமா? கூத்தாண்டமா நாட்டரசன் கோட்டையா? கடுமையான போராட்டம். காரணி கவனம் வெறுப்பு ஓட்டிருங்க. ஒருத்தர் ஒருத்தர் இடையில மருத்துவம் கவுத்த மருத்துவம் கவுத்த மருத்துவம் தானா போயிருக்கின்ற வேலையா இருக்கிறோம். நேருக்கு நேர் விரட்டு ஓட்டிக்கிட்டா.
சேர்ந்த தேவர் மகன் சத்தியா.